அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலியில் நம்ம பேசக்கூடிய விஷயம் என்னென்னா, பிஎம்டி மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தோட நிறுவன தலைவர் அண்ணன் கே இசக்கிராஜா பாண்டியன் அவர்கள் தற்போது தேர்தல் விழிப்புணர்வு பிரச்சார கூட்டத்தை 2026ஆம் ஆண்டுக்கான விழிப்புணர்வு பிரச்சார கூட்டத்தை ஆரம்பித்து தொடர்ந்து கிராமம் கிராமமாக பேசிட்டு வராரு. மக்கள் மத்தியில் தேர்தல் விழிப்புணர்வு பண்ணிட்டு வராரு. இந்த கூட்டத்தில் அவர் பேசின விஷயங்கள் எல்லாமே இப்போ சமூக வலைதளங்கள் அதிகமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. எல்லாருமே, அதாவது சிலர் ஆதரித்து அதிகமான பேர் பேசுகிறாங்க, சிலர் எதிர்த்தும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி அந்த விழிப்புணர்வு பிரச்சார கூட்டம் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. குறிப்பாக முன்னணி யூடியூப் சேனல்ஸ்லாம், கலாட்டா மீடியா எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்னும் பல ஜீவா டுடே இந்த மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸில் இந்த விஷயத்தை எடுத்து பலரும் பேசியிருந்தாங்க. தேர்தல் விழிப்புணர்வு பிரச்சார கூட்டத்தை இசக்கிராஜா பாண்டியன் அவர்கள் தொடர்ந்து எல்லா இடத்திலும் நல்லபடியாக பேசிட்டு வராரு அப்படின்னு சொல்லிட்டு இசக்கிராஜா தேவர் அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்து பல யூடியூப் சேனல்ஸ், கலாட்டாவாக இருந்தாலும் சரி, ஜீவா டுடேயாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து பேசிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் என்ன பேசிட்டு வராங்க அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, இசக்கிராஜா பாண்டியன் முதல்ல என்ன பேசினார், நம்ம இயக்குனர் முத்தையா அவர்கள் பேசின விஷயத்தை வச்சு தான் இசக்கிராஜா அவர்கள் பேசியிருந்தார். அதாவது இசக்கிராஜா அவர்கள் முத்தையா, இயக்குனர் முத்தையா அவர்கள் தொடர்ந்து இந்த சமுதாயத்தை ஒரு ரவுடித்தனம், ஒரு ரவுடிசம், ஒரு கெட்டவங்களாகவும், அதாவது ஒரு தரக்குறைவான அளவில் இந்த சமுதாயத்தை தொடர்ந்து சினிமாக்களில் காட்டிக்கிட்டு வராரு அப்படிங்கிற பேசியிருந்தார். அது உண்மையா அப்படிங்கிறத நம்ம இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக தேவர் சமுதாயத்தை பற்றிய படங்கள் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உண்மையை சொல்லப்பட்டிருந்தது. அவர்கள் ஜமீன்தாராக இருந்திருந்தாங்க, மன்னராக இருந்தாங்க. அந்த அளவுக்கு ஓரளவுக்கு காட்டி அந்த தேவர் மகன் படம்லாம் பார்த்திங்கன்னா தேவர் சமுதாயத்தில் நடந்த உண்மையான பிரச்சனைகளை எடுத்து அந்த மக்களுக்குள்ளே இருந்த மோதல்கள், ஒரே குடும்பத்துக்குள்ளே இருந்த ஒரு குடும்ப பகை, கடைசியில் அந்த பகையை கூட நல்லா படிப்பில் கவனம் செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் முடிச்சிருப்பாங்க. இதே மாதிரி தான் முத்தையா அவர்கள் எடுக்காரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்தையா எடுக்கிற கான்செப்டே வேறு. அதனால தான் இசக்கிராஜா பாண்டியன் அவர்கள் அதை விமர்சிச்சிருந்தார். குறிப்பாக சொல்லப்போனால் devarattam படம், இந்த படத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த படத்தில் ஒரு டைலாக் உண்டு. ட்ரெய்லரில் கூட அந்த டைலாக் தான் போட்டிருந்தாங்க. அதாவது என்னென்னா, மண்ணை தொட்டவனை கூட விட்டுறலாம், ஆனால் பொண்ணை தொட்டவனை மட்டும் விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருவா வரும், அதில் devarattam அப்படின்னு போடுவாங்க. டைட்டில் கார்டில் அந்த மாதிரி போடுற மாதிரி ட்ரெய்லரில் காட்டியிருந்தாங்க. இது ஒரு வியாபார உத்தி தான். அதாவது இந்த படத்துக்கும் இந்த ட்ரெய்லரில் வந்த வசனத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த சம்மந்தமுமே கிடையாது. நான் மோகன்ஜி இதே மாதிரி ஒரு படம் எடுத்துறாரு, திரௌபதி 1 அப்படின்ட்டு. இந்த படத்துலையும் இதே டைலாக் வச்சுருந்தார், மண்ணு பொண்ணு எதை தொட்டாலும் அவனை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்திங்கன்னா ஒரு நாடக காதலுக்கு எதிராக வைக்கப்பட்ட ஒரு வசனம் அந்த படத்தில். பார்த்திங்கன்னா படத்துலையும் நாடக காதலுக்கு எதிராக தான் அந்த படமே இருந்துச்சு. ஆனால் devarattam படத்தில் இந்த வசனத்தை வச்சு ஆடியன்ஸ் எல்லாத்தையுமே, ரசிகர்கள் எல்லாத்தையுமே தியேட்டருக்குள்ளே கொண்டு வந்துட்டு அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நாடக காதலுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை படத்தில் வச்சுருந்தார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு இது வந்து ஒரு ஏமாற்று தானே. கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒரு படத்தை எடுத்துகிட்டு நீங்கள் தியேட்டருக்கு வந்து பார்த்ததுக்கு பிறகு அது ஜாதி படம் இல்லை, அது நல்ல படம் அப்படிங்கிற மாதிரி உங்களை நல்லவனாக காட்டிட்டீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பல படங்களில் வந்து தேவமாரை வந்து ரவுடியாகவும் குடிச்சிட்டு ஊதாரித்தனமாக அடிச்சுட்டு அப்பா அம்மாவை அடிக்கிறது, பெரிய பையன் சித்தப்பனை அடிக்கிறது, மாமா மச்சானை அடிக்கிறது, இதில் அடிக்கிறவங்க எல்லாம் படத்தில் ஹீரோவாக காட்டுறது. அப்போ இதே சமுதாயத்தில் எத்தனையோ ஒரு படித்த தலைவர் இருக்காங்கல்ல, முன்னணியில் இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வச்சு நீங்கள் என்றைக்கு படம் எடுப்பீங்க? அதை விட்டுருங்க. இந்த சமுதாயத்தை படத்தை வச்சு சமுதாயத்தை வச்சு படம் எடுக்கீங்க. அப்போ இந்த சமுதாயத்தில் உள்ள பிரச்சனைகளையாவது பேசணும்ல. நான் ஒரு ஸ்கிரிப்ட் சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர் சிலையை காட்டுறீங்க அப்படின்னா அப்படியே காட்டிட்டு அது கீழே வந்து அருவா எடுத்துட்டு 4 பேர் வெட்டுறான், துரத்திட்டு தேவர் சிலையை சுற்றி சுற்றி அருவாவை எடுத்துகிட்டு சுற்றுறாங்க ரவுடி பசங்க. அந்த தேவர் சிலையை கீழே வச்சே வெட்டுறாங்க, குத்துறாங்க. உடனே ஒரு லைட்டாக அப்படி தேவர் சிலையை காட்டுறது. தேவர் சிலைக்கும் கீழே நடக்கிற ரவுடி சனத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அதே நீங்கள் மற்ற இடத்துல இது காட்டும்போது மற்ற தலைவர்களை காட்டுறீங்க. ஒரு அருவா எடுத்துகிட்டு ஒரு சீன் இருந்துச்சுன்னா அதில் தேவர் சிலையை காட்டுறீங்க. இப்படி நீங்கள் உங்கள் படம் எல்லா படங்கள்லையும் இருக்குது. இப்போ அடுத்து உங்களுக்கு வரக்கூடிய ஒரு படத்தில் கூட அந்த ட்ரெய்லரில் கூட ஒரு ரவுடிசம் ஏரியாவை காட்டுறீங்க, உடனே ஒரு தேவர் சிலையை காட்டுறீங்க. இது தேவருக்கும் ரவுடிசனத்துக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? எங்கேயுமே கிடையாது. ஆனால் நீங்கள் தொடர்ந்து வந்து பல படங்களில் இப்படியான காட்சிகள் தான் இருக்குது. ஏன் ஒரு காட்சியில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட சிலைக்கு கீழே, கோரிப்பாளையம் சிலைக்கு கீழே உட்காந்து படிக்கிற மாதிரி ஒரு படத்தில் எந்த படத்துலையாவது நீங்கள் காட்சி வச்சுருக்கீங்களா? அந்த தேவர் சிலை கீழே எப்போவுமே வந்து லைட் எரியும். ஸோ அந்த லைட்டு வெளிச்சத்தில் தான் உட்காந்து நான் படித்தேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காட்சி இருக்கா? யோசிச்சு பாருங்கள். ஒரு படம் எடுங்க, அந்த படத்தில் வந்து ஒரு இளைஞர் வந்து தொடர்ந்து அந்த தேவர் சிலை கீழே உட்காந்து தான் படிச்சிருக்காரு, படிச்சுட்டு வராரு. படித்து எப்படியாவது நம்ம தேவரையா சொன்ன மாதிரி நம்ம படித்து பெரிய ஆளாக ஆகணும் ஒரு லட்சியத்தோடு படிக்கிற ஒரு பையன். ஒரு காலகட்டத்தில் என்ன ஆகுது, அந்த ஊரில் வந்து ஒரு பிரச்சனை வருது. பிரச்சனை வந்து அந்த ஊரில் இருக்கிற எல்லார் மேலேயும் பிசிஆர் போடுறாங்க. பிசிஆர் வழக்கு. வந்தவன் போனவன், அந்த ஊருக்கு வந்தவன் போனவன் எல்லார் மேலேயும் பிசிஆர். அந்த தேவர் சிலை கீழே லைட் வெளிச்சத்தில் உட்காந்துருக்கான்ல, அவன் மேலேயும் பிசிஆர் கேஸை போட்டுடுறாங்க. அப்போது என்ன ஆகுது, அந்த பிசிஆரால் அந்த படிச்சுட்டு இருக்க பையனோட வாழ்க்கையே வந்து கேள்விக்குறியாகுது. இந்த மாதிரி தேவர் சமுதாயத்தை வச்சு நீங்கள் படம் எடுக்கிற போது தேவர் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதோட வழிகள், இதையெல்லாம் நீங்கள் வந்து காட்சிப்படுத்தணும், கதைகளில் சொல்லணும். வெறுமனையாக தேவமாரை வச்சு ஒரு பாட்டு, தேவமார் பசங்களுக்கெல்லாம் என்ன ஆகுது, அது ஒரு போதை மாதிரி ஆயிரும். சரக்க போட்டானா, லைட்டாக வந்து கட்டிங்க போட்டானா, கஞ்சாவை போட்டானா, தேட்டரில் போய் தேவர் பேரை சொல்லிட்டாங்கடா, ஓ ஆட்டம் ஆடிட்டு வீட்டுக்கு வந்துடுவான். அவனுக்கு தேவரை 150 ரூபா தேட்டரில் கொடுத்துட்டு அவன் பாட்டு வீட்டுக்கு வந்துடுவான். இது மாதிரி ஒரு போதையான ஒரு விஷயம்தான் சொல்லப்படுகிறது. அதே அந்த வரக்கூடிய இளைஞனுக்கு வந்து ஏதாவது ஒரு எஜுகேஷனை, ஒரு கற்பித்தலை, ஏதாவது ஒரு போதனையை வந்து உங்கள் படம் மூலமாக நீங்கள் சொல்லணும். காரணம் என்னென்னா, அந்த சமுதாயத்தை வைத்து தான் நீங்கள் படம் எடுக்கீங்க.
நீங்கள் வேறு ஏதோ படம் எடுத்தால் பரவாயில்ல, நீங்கள் சமுதாயத்தை வச்சு தான் படம் எடுக்கீங்க. அப்போ அந்த சமுதாயத்தில் உள்ள இளைஞர்களோட வலியையும் வேதனை, அந்த மக்கள் குடும்பங்களில் இன்றைக்கி மதுவால் படக்கூடிய கஷ்டங்களையும் வந்து சினிமாவில் வந்து பதிவு பண்ணணும். ஒரு காலத்தில் நம்ம இப்படி இருந்தோம், இன்றைக்கி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு படத்தில் நீங்கள் வந்து பதிவு பண்ணியிருப்பீங்களா? சிந்திச்சு பார்க்கணும். இதே பாருங்க, மோகன்ஜி திரௌபதியின் படத்தில் உண்மையை காட்டினார். இன்றைக்கி அடுத்து ஒரு வரலாற்று படம் திரௌபதி 2 அப்படின்ட்டு ஒரு வரலாற்று படத்தை எடுத்து வச்சிருக்காரு. அதே மாதிரி இந்த மாற்று சமுதாயத்தில் பா ரஞ்சிதா எடுத்தாலும் சரி, மாரி செல்வராஜா எடுத்தாலும் சரி, அவங்க சமுதாயத்தோட வலியையும் வேதனையும் பதிவு பண்ணுறேன் அப்படின்ட்டு 2000 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள நாங்கள் பட்ட கஷ்டத்தெல்லாம் எடுத்து இன்றைக்கி பதிவு பண்ணிகிட்டு இருக்காரு. இன்றைக்கி அந்த சமுதாயத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் இருந்தாலும் நாங்கள் அன்றைக்கி கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி நாங்கள் முன்னேறி வேலை வாரோம் அப்படின்ட்டு இந்த இப்போ ஒரு படம் வந்துச்சே பைசன், அந்த படத்தில் கூட நாங்கள் கஷ்டப்பட்டோம், இன்றைக்கி முன்னேறி மேலே வரணும், படித்து மேலே வரணும் அப்படிங்கிற மாதிரியான படத்தை எடுக்காரு. அவரோட ஜாதி வெறியும் இருக்கும், அதே நேரத்தில் இதையும் மிக்ஸ் பண்ணி அந்த சமுதாய மக்களுக்கு ஒரு இதையும் சொல்கிறாப்புல. நீங்கள் அதை மட்டும் காட்டணும்ல, நீங்கள் வெறுமனே பாட்டு, ஆட்டம் பாட்டம், ஆக்ஷன், தொடர்ந்து இந்த மாதிரியான கமர்ஷியலை வச்சு ஒரு மசாலாவை கொடுத்து இந்த மக்களை வந்து ஒரு போதைப் பொருளாக அந்த மாதிரியான மாற்றக்கூடிய விஷயங்களை வந்து முத்தையா அவர்கள் தவிர்க்கணும். அதுதான் கே.என். இசக்கிராஜா பாண்டியன் அவர்கள் தொடர்ந்து அந்த மேடையில் வந்து பேசியிருந்தார். ஸோ அதுதான் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள் அதிகமாக பேசப்பட்டு வருது. ஸோ அது குறித்த நமது பார்வையை தான் இந்த காணொலியில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இது கண்டிப்பாக முத்தையா அவர்கள் மீதான விமர்சனம் கிடையாது, அவருடைய சினிமா பாணி மீதான விமர்சனம் தான் இந்த காணொலி. அதை வந்து மாற்றிக்கிட்டு இந்த சமுதாயத்தோட மக்களோட வலிகளையும் வேதனைகளையும் பதிவு பண்ணலாம். அந்த மக்களோட வரலாற்று பதிவுகள், வரலாற்று காலத்தில் அந்த மக்கள் எவ்வளோ பெரிய போர்க்குடிகளாக இருந்தாங்க, அவர்களோட முன்னோர்கள் யார், அதையெல்லாம் கூட பதிவு பண்ணலாம். பாண்டியர்களோட வரலாற்றை பதிவு பண்ணலாம். அதையெல்லாம் வருங்காலத்தில் முத்தையா அவர்கள் பதிவு பண்ணுவார் அப்படின்னு நம்ம நம்புவோம். நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் சந்தன பாண்டியன். ஜெய்ஹிந்த்.